எங்கள் வீட்டு மாடியில் கொஞ்சம் செடிங்கள்லாம் வச்சுருக்கேன். அதில் ஒரு கீரை ஒன்று வச்சுருக்கேன் நான். அது அந்த கீரை வந்து தரப்பசலி கீரை, ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த கீரையை தான் இன்றைக்கி எடுத்து நான் சமையல் செய்ய போகிறேன். வாங்க அந்த கீரையை எடுத்து போகலாம். இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். நீங்கள் அப்படி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த கீரையை வாங்கி சமையல் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு சூடு இருக்கிறவங்க இந்த கீரையை நல்லா சாப்பிடலாம். உடல் உஷ்ணத்தை நல்லா தணிக்கும். இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இந்த கீரையை நம்ம பறிச்சுக்கலாம். இந்த இப்போ கீரை பறிச்சாச்சு. எனக்கு இவ்வளோதான் இருக்குது. ஏன்னா நான் அதை வந்து அடிக்கடி செஞ்சுருவேன். இது கொஞ்சோண்டு நம்ம செஞ்சுட்டு இந்த க்ளீன் பண்ணிட்டு இந்த நரம்பு குட்டி குட்டி நரம்பு வேருங்க மாதிரி இருக்கும். அதை போட்டாலே தொட்டிங்க எல்லா தொட்டிங்கள்லேயும் வந்துடும். இது இதை வளர்க்குறதுக்கெல்லாம் ரொம்பலாம் க கஷ்டப்பட வேணாம். இப்போ போயிட்டு நான் இதை கீழே சுத்தம் பண்ணிட்டு எப்படி இதை கடையில் பார்க்கலாம். இப்போ நான் இந்த கீரையை வந்து நல்லா சுத்தமாக கழுவி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ட்ரிப்பு நல்லா கழுவி, ஏன்னா மண் இருக்கும் இதில், அதனால நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு கால் கப்பு துவரம்பருப்பு, ஒரு ஏழுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், ஒரு பத்து வெள்ளைப்பூடு. இதுதான். இப்போ இந்த பருப்பு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இதை மட்டும் தனியாக வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை லாஸ்ட்டில், ஏன்னா இதோட சேர்த்து கீரையை வேக வைக்கக்கூடாது, தனியாக தான் இதை வேக வைக்க. அது எப்படின்னு நான் காமிக்கிறேன். இது குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு இதை எடுத்துக்கலாம். கீரையை நான் தனியாக வேக வைக்க போகிறேன். இது வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும். இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும் கீரை. கீரை வெந்ததும் பருப்பையும் கீரையும் ஒன்றா சேர்ந்து கடையிறது பார்க்கலாம். இப்போ கீரை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, இந்த கீரையை இதோட சேர்த்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு இது இந்த கீரையை வந்து மிக்சியில தான் கடையணும். சட்டியில கடைஞ்சோம்னா அது வலுவழுப்பு தன்மை இருக்கும், சரியா கடைய முடியாது. அதனால மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்குவோம். எடுத்துட்டு தாளிக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரே ஒரு வரமிளகா இப்படி பிச்சு போட்டுக்கணும். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையை இதோட சேர்க்கணும். இந்த கீரையில் விட்டமின் அயன் சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அல்சர் உள்ளவங்களுக்கும் இதை நல்லா சாப்பிடலாம். அல்சர்லாம் சரியாகும். அதனால இந்த கீரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது மார்க்கெட்லாம் கிடைக்காது. வயலில், நம்ம வீட்டில் இல்லைன்னா மாடி தோட்டத்தில் இது மாதிரி வச்சு தான் இந்த கீரையை இது பண்ண முடியும். இப்படி கடையில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த கீரையை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க.